அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு கனவுக்கு விளக்கம் கேட்டார். அவருடைய கனவுல என்ன வந்ததுன்னா, எல்லாருமே இறந்து போகிறாங்க. அப்பா இறந்து போகிறாரு, அம்மா இறந்து போகிறாங்க, மனைவி இறந்து போகிறாங்க, சகோதரர் இறந்து போகிறாரு, சகோதரி இறந்து போகிறாரு. எல்லாரும் இறந்து போகிறத இவர் பார்த்துட்டு இருக்கார். இப்படி ஒரு கனவு அவருக்கு வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு என்னை வந்து கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு எப்படிங்க தெரியும், கனவுகளுக்கு அர்த்தம் சொல்வதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா அதுதான் உண்மை. அவர் என்னை மடக்குனார். இல்லை, நீங்கள் தானே வந்து கனவுகளின் விளக்கம் அப்படின்னு புஸ்தகம் எழுதியிருக்கீங்க அப்படின்னார். அது கரெக்டு தான். அந்த புஸ்தகம் வந்து ஏன் புஸ்தகம் இல்லை, அது வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு. சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிற ஒரு உளவியலாளர் அவர்கிட்ட வந்த பேஷண்ட்ஸுகளுடைய கனவுகளை அனலைஸ் பண்ணி அதெல்லாம் வந்து செக்ஸ் ஓரியன்டாக இருக்குது அப்படின்னு விளக்கங்கள் கொடுத்து அதை ஒரு புத்தகமாக எழுதினார், தி இன்டர்பிரேஷன் ஆஃப் Dreams அப்படின்னு. அது உலக புகழ்பெற்ற புத்தகங்களில் ஒன்றா மாறுனுச்சு. நான் பிஏ ஆங்கில இலக்கியம் படித்து கொண்டிருக்கும்போது அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுலேருந்து முக்கியமான கனவுகளை மட்டும் எடுத்து ஒரு புத்தகமாக தமிழில் கொடுத்தேன். அப்படிங்கிறத தவிர கனவுகளுக்கு விளக்கம் சொல்கின்ற அனுபவமோ அருகதையோ எனக்கு கிடையாது. ஆனால் அவர் அந்த புஸ்தகத்தை நான் வந்து கனவுகளுக்கு பொதுவாக விளக்கம் நானே சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கனவை என்கிட்ட சொல்லி விளக்கம் கேட்டார். எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லி நான் அனுப்பி விட்டேன் அவரை. ஆனால் அவர் சொன்ன கனவுடைய விளக்கம் எனக்கு புரிஞ்சிருச்சு. அது என்ன அப்படின்னா, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எண்ணங்கள் பத்தில் வந்து ஒம்பது சைக்கலாஜிக்கலான உளவியல் ரீதியானதாக தான் இருக்குது. அந்த கனவுல வந்து அவரை அம்மா இறந்து போகிறாங்க, அப்பா இறந்து போகிறாங்க, அண்ணன் இறந்து போகிறாரு, தம்பி இறந்து போகிறாரு, மனைவி இறந்து போகிறாங்க, புள்ள இறந்து போகுது. இதெல்லாம் அவர் பார்க்குறார். அது என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் பார்க்குற இவர் உயிரோடு இருக்கார் இல்லையா, அப்போ இவர் மட்டும் சாகாமல் இருக்கார். அதாவது நீண்ட காலம் உயிர் வாழ வேண்டும் என்ற இவருடைய ஆசை இந்த மாதிரி ஒரு கனவா வந்து அவருக்கு வந்திருக்குது. அந்த கனவுக்கு எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் அதுதான், வேற அர்த்தம் கிடையாது.
கனவுகளுக்கு விளக்கம் தரக்கூடிய பெரியவங்க நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ கூட இருப்பாங்க. ஆனால் கனவுகளில் எனக்கு புரிஞ்ச அளவில் வந்து பத்தில் எட்டு வந்து உளவியல் ரீதியான, அதாவது சைக்காலஜியை அடிப்படையாக வைத்த, மனசை அடிப்படையாக வைத்த கனவுகளாகத்தான் இருக்குது. நாகூரில் ஒருத்தர் ஒரு கனவு கண்டதாக ஒரு நண்பர்கள் கூட்டத்தில் சொன்னார். அதை வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு சகோதரர் ஒரு அழகான ஒரு கிண்டல் அடித்தார் அந்த கனவுக்கு. அந்த கிண்டல் அடித்தோடனே பலூனில் ஊசியை குத்துன மாதிரி அந்த கனவு வந்து உடஞ்சி போச்சு. என்ன கனவு கண்டாருன்னு சொன்னதா சொன்னார்னா, நாகூர் நாயகம் அவர் கனவுல வந்து அவரை வந்து ஒரு புலி அடிக்க வருது, புலி அறைய வருது. அவர் அப்படியே பயந்து போய் சாக போகிறோம் அப்படின்னு நடுங்கிட்டு இருக்கார். அப்போ நாகூர் நாயகம் வந்துடுறாங்க, பாதுஷா நாயகம் வந்து அந்த புலியை பார்த்து ஜாவ் அப்படிங்கிறாங்க. ஜாவ்னு சொன்ன உடனே அந்த புலி போயிடுது, இவர் காப்பாற்றப்பட்டுறார். இந்த கனவை வந்து அவர் நண்பர்கள் நாங்கள்லாம் இருக்கும்போது வந்து சொல்லி காட்டினார். அப்போ ஒரு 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 சகோதரர், மூத்த சகோதரர் அண்ணன், அவர் கிண்டலாக பேசுவார், பேர் சொல்ல விரும்பலைன்னா அது தேவையும் இல்லை. அதனால் அவர் எல்லாத்தையும் விமர்சன நோக்கோட பார்ப்பார். அவர் இந்த கனவு இப்படி ஒரு கனவே அவர் காணலை அப்படிங்கிற விஷயத்த ஒரு கமெண்ட் மூலமாக அவர் வந்து உணர்ந்தார் எல்லாருக்கும். என்ன அப்படின்னா, கனவு என்னன்னா, இவருக்கு இவர் அடிக்க ஒரு புலி வருது, அப்போ நாகூர் நாயகம் வந்து ஜாவ் அப்படிங்கிறாங்க, அந்த புலி போயிடுது, இவர் காப்பாற்றப்பட்டுறாரு. அப்போ இந்த அண்ணன் சொன்னார், நல்ல வேலைங்க அந்த புலி வந்து உருது தெரிஞ்ச புலியாக இருந்தது, ஜாவுன்னு சொன்னோன்னு புரிஞ்சுக்கிட்டு அது போயிடுச்சு, அதுக்கு மட்டும் உருது தெரியலைன்னா உங்களை அடிச்சு சாவடிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். அதை இன்னைக்கு நினைச்சாலும் அந்த நிகழ்ச்சியை நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அப்போ கனவுகள், எல்லா கனவுகளுக்கும் பின்னால் நம்முடைய மனசு இருக்கு. நம்முடைய மனசுல ஓடக்கூடிய எண்ணங்கள் தான் காட்சிகளாக கனவுகளாக வருது. பத்துல எட்டு வந்து அது குப்பையாக தான் இருக்கும். வருங்காலத்தை முன்னறிவிக்கின்ற கனவுகள் எப்போவாவது ஒரு ஒரு ஒளிக்கீற்று வர மாதிரி எப்போவாவது வரலாம். அது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிடும். மற்றபடி நாம் காணக்கூடிய கனவுகளில் பெரும்பாலான கனவுகள் வந்து அதுக்கு முன்னாடி முந்தின முந்தைய நாள் என்ன நினச்சோம், அது ரொம்ப நாள் என்ன நினச்சிட்டு இருக்கோம், அதுக்கு முந்தின நாள் இரவு முன்ன அந்த கனவு வர்றதுக்கு முன்னே என்ன சாப்பிட்டோம், அதெல்லாம் கூட நம்முடைய கனவாக மாறி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா கனவுகளையும் நம்ம சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.